மறுக்கிறீங்க?
எப்படி?
இஜ்மா சஹாபா, சஹாபாக்களோட ஒருமித்த கருத்து.
ஆ ஆ
ஏன்னா இப்போ அல்லாஹ் வந்து குரானை இறுதி நாள் வரை பாதுகாப்புன்னு அல்லாஹ் குரான்ல சொல்றான். அதை சஹாபாக்கள் தான் தொகுத்தாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொகுக்கல. அப்படிங்கிறப்போ அவங்க மேல நம்ம அவங்க இதை ஏ ஏத்துக்கிறலன்னா குரானையும் நம்ம ஏத்துக்கிற முடியாது. ஏன்னா சந்தேகம் வரும்ல, படிச்சவங்களுக்கு தெரியும், எல்லாத்துக்கும் தெரியாது. அப்ப ஏன் வந்து இஜ்மா சஹாபா மறுக்கிறீங்க?
நம்ம வந்து குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் சொல்றோம். நமக்கு மாற்று கருத்தா உள்ள மதுஹப்ல உள்ளவங்க என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, குர்ஆனும் ஆதாரம் தான், ஹதீஸும் ஆதாரம் தான், மூணாவது ஒரு ஆதாரம் இஜ்மான்னு ஒண்ணு இருக்குது. இஜ்மான்னா இஜ்மாவும் சஹாபா, சஹாபாக்களோட ஏகோபித்த முடிவு, அதுவும் மார்க்கத்தில் ஆதாரமா எடுத்துக்கிறேன்னு அப்படின்னு யார் சொல்லுவா? மாற்று கருத்துல உள்ள பல பேர் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. குர்ஆனையும் எடுத்துக்கிறேன்னு ஹதீஸையும் எடுத்துக்கிறேன்னு, சஹாபாக்கள் ஏகோபித்து எடுத்தாங்களே அதையும் நம்ம என்ன செய்யணும், எடுத்துக்கொள்ளதான் வேணும் அப்படின்னு ஒரு வாதம் வைப்பார்கள். வைத்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா, இப்ப குர்ஆன் தொகுத்து இருக்குல்ல, இது கூட குர்ஆனை வந்து சஹாபாக்கள் தான் தொகுத்து தந்தாங்க, சஹாபாக்கள் தொகுத்து தந்தா நம்ம ஏத்துக்கிட்டு தானே இருக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு பெரிய ஆதாரமா என்ன செய்வாங்க, அதுக்கு வைக்குவாங்க. இதுல ரெண்டு விஷயம் இருக்கிறதுங்க. முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, இஜ்மா ஆதாரமா இல்லையான்னு ரெண்டாவது வைங்க. சஹாபாக்கள் வந்து ஒரு விஷயத்தில் கூட இஜ்மாவாக இருந்தது கிடையாது. குர்ஆன் தொகுக்கிறது உள்பட, நல்லா விளங்கிக்கணும், குர்ஆன் தொகுக்கிறது உள்பட எல்லா சஹாபாக்களும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்தார்களா? சிலதுல வந்திருப்பாங்க, அது அந்த இவங்க இஜ்மானால வந்திருக்க மாட்டாங்க. அஞ்சு வேளை தொழுகைன்னு எல்லாம் ஒரு கருத்துல இருந்திருப்பாங்க, அது குர்ஆன்ல இருக்குது, ஹதீஸ்ல இருக்குது. ரமலான்ல நோன்பு வைக்கணும் எல்லாம் ஒத்த கருத்துல இருந்திருப்பாங்க, அது வந்து தான் இருக்குது குர்ஆன்ல. அதான் குர்ஆன்லயும் ஹதீஸ்லயும் இருக்கிற விஷயங்கள்ல எல்லாரும் ஏகமானதா இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லீமும் அஞ்சு வேளை தொழுகைங்கிறமா இல்லையா? இதுல யாருக்கா மாற்று கருத்து இருக்குதா? இது வந்து இஜ்மா கிடையாது, இது வந்து குர்ஆன்ல உள்ளது. வழங்குதா? குர்ஆன்லயும் ஹதீஸ்லயும் இருக்கிறதுல வந்து அதை எல்லாரும் சேர்த்து அமுல்படுத்துறதுங்கிறது வேற. குர்ஆன்ல இல்லாத ஹதீஸ்ல இல்லாத ஒரு விஷயத்துல சஹாபாக்கள் அத்தனை பேரு ஒருமித்த கருத்துக்கு வந்தார்கள் என்று சொன்னால் அதுக்கு ஒரு உதாரணம் காட்ட இயலாது. காட்டுறான்னு அந்த குர்ஆன் அவங்க தானே தொகுத்தாங்கன்னு காட்டுவாங்க, அதுவே தவறு. என்ன தவறு? குர்ஆன் வந்து இஜ்மாவாக ஏற்றுக்கொள்ளப்படவே கிடையாது. இப்ப இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆனை எழுதக்கூடிய எழுத்தாளர்ல அவர் ஒரு ஆள். அவருடைய குர்ஆன்ல வந்து நூத்தி பன்னெண்டு சூரா தான். இப்னு மசூதரைய தொகுத்த குர்ஆன்ல எத்தனை சூரா? நூத்தி பதினாலு சூரா கிடையாது. கடைசி ரெண்டு சூரா வந்து குர்ஆனே கிடையாதுன்ட்டார் அவர். கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் என்ன பண்ணிட்டாரு? குல் அவுது ரப்பில் ஃபலக் வந்து குர்ஆன் கிடையாது, குல் அவுது ரப்பின் நாஸ்ங்கிறது குர்ஆன் கிடையாது, குல்ஹுல் அஹதோட முடிஞ்சிருச்சு குர்ஆன்ன்றார். அப்ப அவருடைய குர்ஆன், அவரு அப்ப குர்ஆன்ல எல்லாம் ஏகமானதா வந்தாங்கன்னா ஏகமானதா வரலையே.
ஏகமனதாக வரவில்லை. அதனால விளங்கிக்கிறங்க. அதே மாதிரி வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய குர்ஆனை எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நீங்க வச்சுக்கிற இந்த ஆர்டர்ல இருக்காது. அவருடைய குர்ஆன்ல எப்படி இருக்கு? அவர் முதல் முதல் சூரா இக்ரா தான் போட்டு வச்சிருப்பாரு. குர்ஆன் எந்த வரிசையில வந்ததோ அந்த வரிசையில அவர் தொகுத்திருப்பாரு. நம்ம குர்ஆன் நம்மளே வழங்கி வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் குர்ஆன் எது இறங்குனுச்சு? இக்ரா சூரா இறங்குனுச்சுன்னு வச்சிருக்கிறோம். அது கொண்டு தொண்ணூத்தி ஆறாவது வச்சிருக்கிறோம். இக்ரா தான் முதல் இறங்கணும், முதல்ல அதானே இருக்கணும். ஆனா நம்ம குர்ஆன்ல எங்க இருக்கு அந்த இக்ரா சூரா? தொண்ணூத்தி ஆறாவது சூறாவை கொண்டே வச்சிருக்கோம், ஃபர்ஸ்ட் இறங்கின சூறாவை இல்லையா? அப்படிலாம் இருக்கும்போது சஹாபாக்கள்கிட்டயே நாற்பதுக்கும் மேற்பட்ட இது இருந்தது. குர்ஆனுடைய விஷயங்கள்ல மாறுபாட்டு அந்த கருத்து வேறுபாடுகள் இருந்தது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து ஆட்சியில இருந்ததுனால அவங்க சட்டம் போட்டு சில விஷயங்கள் நினைஞ்சாங்க, செஞ்சு இதை மக்கள்கிட்ட கொண்டு போனாங்க, கவர்மெண்ட் இருந்ததுனால. அதனால நம்ம என்ன விளங்கிட கூடாது, ஆ சஹாபாக்கள்லாம் குர்ஆன் விஷயத்துல ஒண்ணா அப்படின்லாம் நம்ம சொல்றதுங்கிறது சரி கிடையாது. வழங்குதா? இஜ்மாங்கிறது எதுலையுமே ஏற்பட்டது கிடையாது. எந்த ஒரு விஷயத்திலையுமே இஜ்மா எடுத்துக்கிறது விட்டுருவோம். ஒரு உதாரணம் சொல்லுங்கன்னா சொல்ல மாட்டேங்கிறீங்களே, எதை எடுத்துக்கிற சொல்றீங்க? இஜ்மான்னு ஒன்ன காட்டினா தானே நான் எடுத்துக்கிற பேச்சே வரேன். இஜ்மாண்டே கிடையாது. எந்த ஒரு சகாபாக்களும் ஏகமானதா சேர்ந்து என்ன செய்யல, எங்க எல்லாருக்கும் இதான் கருத்துன்னு ஒருத்தர் சொன்னதே கிடையாது. குர்ஆன்லயும் ஹதீஸ்லயும் இல்லாத ஒரு விஷயத்துக்கு, குர்ஆன்ல இல்லாத ஹதீஸ்ல இல்லாத ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுதெல்லாம் அவர் ஒண்ணு சொன்னார், இவர் ஒண்ணு சொன்னார், அப்படிதான் இருக்கிறது. ஒரு விஷயத்துல எட்டு கருத்தெல்லாம் இருக்கிறது, ஒரு விஷயத்துல பத்து கருத்தெல்லாம் இருக்கிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு ஒரு மகனுக்குமே சண்டை வரும், அப்பா இப்னு அப்பாஸுக்கும் உமர் ரலியல்லாஹு சண்டை வரும், பெரிய பெரிய சஹாபாக்களுக்கும் அவங்களுக்கு மத்தியில் என்ன இருக்கு, கருத்து வேறுபாடு வரும். அதனால வந்து ஏகமனதாக எல்லாரும் ஒரு நிலைக்கு வருதல் என்பது ரசூலுல்லாஹ் காலத்திலையும் நடந்தது இல்லை, இந்த காலத்திலையும் நடந்தது இல்லை, கியாம நாள் வரைக்கும் நடக்க போறதும் இல்லை. நம்ம எல்லா முஸ்லீம் சேர்ந்து ஒரு கருத்துக்கு வருவோமா? வரவே மாட்டோம். தேர்தலில் ஓட்டு போடுற வந்தா கூட எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துக்கு ஓட்டு போடுவீங்களா? நடக்க போறது இல்லை. அவன் ஒரு நியாயத்தை கற்பிச்சுக்கிட்டு அவன் ஒரு பார்வையில் என்ன செய்வான், அதிகமான பேர் கொஞ்சமான பேர் பட்டா நீங்க பிரிய முடியுமே தவிர ஏகமானதா ஒரு முடிவு உங்களுக்கு எடுக்க இயலுமா? எடுக்க இயலாது. தௌஹீதே ஏகமானதா இருக்க மாட்டேங்கிறான். குர்ஆன் ஹதீஸ் ஆதாரத்தோட சொல்லும் போது அதையே என்ன செய்ய மாட்டேங்கிறான், ஏகமானதா எல்லாரும் ஏத்துக்கிற மாட்டேங்கிறானே, அதுக்கே இல்ல சண்டை போட வேண்டியிருக்கு. அப்ப குர்ஆன் ஹதீஸ் ஆதாரம் உள்ளதுலயே இஜ்மா வரலன்னு சொன்னா குர்ஆன் ஹதீஸ் ஆதாரம் இல்லாட்டி எப்படி இஜ்மா? அது வந்து லாஜிக்கும் கிடையாது, அதுக்கு வரலாறும் கிடையாது, விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால இஜ்மாங்கிறதெல்லாம் ஒரு ஆதாரம் கிடையாது. நமக்கு ஆதாரம் எது? வஹி தான் ஆதாரம். எது ஆதாரம்? அவங்கிட்ட இருந்து வரணும். மனிதன் தவறு செய்யக்கூடியவன், அவன் வந்து கூட குறை சொல்லிவிடுவான். அல்லாஹ் வந்து தவறு செய்யாதவன். அதனால நம்முடைய வழிகாட்டுதல் எங்க இருந்து வரணும்னா வஹியிலிருந்து வரணும். இன்னும் சொல்ல போனா இப்ப நம்ம குர்ஆனை ஆதாரமா எடுத்துக்கிட்டோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆதாரமா எடுக்கிறோமா இல்லையா? அதை நம்ம ரெண்டா பிரிச்சு தான் ஆதாரமா எடுக்கிறோம். எல்லாத்தையும் ஆதாரமா எடுக்கிறது இல்லை. குர்ஆனை அப்படி ஆதாரமா எடுத்துக்கிறோம். ஹதீசுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம்? ரெண்டா பிரிக்கிறோம். என்ன பிரிக்கிறோம்? எது வஹி அடிப்படையில் ரசூலுல்லாஹ் செஞ்சாங்களோ அதை நம்ம மார்க்கம் ஏத்துக்கிறோம். எது வஹி இல்லாமல் அவங்க செஞ்சாங்களோ அது மார்க்கம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கிறோம். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒட்டகத்துல பிரயாணம் பண்ணாங்க.
நம்ம ஒட்டகத்துல போறது சுன்னத்துன்னு யாராவது சொல்லுவீங்களா? நம்ம ஹஜ்ஜிக்கு போறாத நம்மள என்ன செய்யணும், ஒட்டகத்துல போகணும்னு யாராவது சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். ஏன்? ஒட்டகத்துல போனது வஹீல வந்தது கிடையாது. ஏன்? நபி அவருக்கு முந்தி ஒட்டகத்துல போனாங்க, நபி ஆனதுக்கு பிறகுதான் ஒட்டகத்துல போனாங்கன்னு கிடையாது. அதுக்கு முந்தையே போயிட்டாங்க. ரசூலுல்லாவை எதிர்த்தவர்களும் ஒட்டகத்துல போனாங்க. ரசூலுல்லாஹ் ஒட்டகத்துல போன மாதிரி அபூஜஹ்ல் எதுல போனா? இதுல இருந்து விளங்குது வஹி இல்ல, ஊர் வழக்கம். இந்த ஒட்டகத்துல போனது ரசூலுல்லாஹ் அந்த காலத்துல தான் கார்லாம் போயிருப்பாங்க, இந்த காலத்துல பஸ்லான போயிருப்பாங்க, இந்த காலத்துல தான் சைக்கிளான போயிருப்பாங்க. அந்த காலத்துல வாழும்போது என்ன கிடைச்சு அதை பயன்படுத்திக்கிட்டாங்க. அது ஹதீஸ் தான். ரசூலுல்லாஹ் ஒட்டகத்துல போனாங்கிற ஹதீஸ். இது சுன்னத்தா? நம்ம ஹஜ்ஜுக்கு ஒட்டகத்துல போகணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோதுமை ரொட்டி சாப்பிட்டாங்க. நம்மளும் கோதுமை ரொட்டி சாப்பிட சுன்னத்தை யாராவது சொல்லுவீங்களா? ஐம்பது பேர் கோதுமை ரொட்டி சாப்பிட்டாங்க சுன்னத்தை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்? கோதுமை ரொட்டியை வந்து வகியில சாப்பிடல. அல்லாட்டு இருந்து ஆர்டர் வந்து இனிமே கோதுமை ரொட்டி சாப்பிடணும் உத்தரவு வந்தா சாப்பிட்டாங்க கிடையாது. அவங்க நபியாவதுக்கு முந்தைய அதான் சாப்பிட்டாங்க. முப்பது வயசுல அதான் சாப்பிட்டாங்க, இருபது வயசுல அதான் சாப்பிட்டாங்க. அவங்க நபியா ஆகாமையே இருந்தா கூட அதான் சாப்பிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய எதிரிகளும் அதான் சாப்பிட்டாங்க. நம்ம இது வகி இப்படி பிரிக்கிறோமா இல்லையா? ரசூலுல்லாஹ்வுக்கு காயம் பட்டு ரத்தம் ஓடுது, சாம்பலை பூசிக்கிட்டாங்க, ரத்தம் ரத்த கட்டை நிப்பாட்டுறதுக்காக வேண்டி. இப்ப ஆக்சிடென்ட் சாம்பலை பூச முடியுமா? இன்ஃபெக்ஷன் ஆகி போயிடும். அந்த காலத்துல உள்ள மருத்துவ முறைக்கு அதான் முடியும், அப்போதைக்கு வேற ஒன்றும் வழி இல்லை, அதை பூசிக்கிட்டாங்க. இந்த காலத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தா என்ன பண்ணிருப்பாங்க? இந்த காலத்துல எந்த மருத்துவ வசதி விரும்புறாங்களோ செஞ்சிருப்பாங்க. ஒரு அலோபதியோ ஒரு நாட்டு வைத்தியமோ ஒரு இங்கிலீஷ் வைத்தியமோ ஏதாவது ஒரு வைத்தியத்தை ரசூலுல்லாஹ் நினைச்சிருப்பாங்க, தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அப்ப இந்த வைத்தியம் பண்ணாங்க, அதெல்லாம் என்னது? அதெல்லாம் நீங்க மார்க்கம் கிடையாது. ரசூலுல்லாஹ் செஞ்ச வைத்தியத்தை நீங்க செய்யக்கூடாது. செய்யறது மார்க்கம்னு சொல்லக்கூடாது, விரும்பினா செஞ்சுட்டு போங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச வைத்தியத்தை நான் செய்வேன், எனக்கு நோய் வந்தா நான் வந்து வெட்டு காயப்பட்டா சாம்பலை தான் பூசுவேன்னு நீங்க சொல்ல முடியாது. நான் வந்து கோதுமை ரொட்டி தான் திம்பேன், வயிற்றுக்கு மலச்சிக்கல் வந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு நம்ம நாட்டு தட்ப வெப்பத்துக்கு நம்ம பாடிக்கு நம்ம கிளைமேட்டுக்கு எது ஒத்துக்கிறோமோ அதை தான் நம்ம சாப்பிடணும். அப்படி ரசூலுல்லாஹ்வுடைய விஷயத்தை நம்ம ரெண்டா பிரிக்கிறோமா இல்லையா? இதை வகியில உள்ளதை நம்ம எடுத்துக்கிறோம், வகி இல்லாத விட்டுறோம். அப்படி இருக்கும்போது சஹாபாக்கள் மனிதர்கள், வகி வராது. அவங்க இதை நம்ம ஏன் எடுக்கணுங்கிற, அவங்க இதை எடுக்க வேண்டிய அவசியம் நமக்கு என்ன வருது? வகி வருமா? அப்ப எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தா எல்லாத்துக்கும் அந்த முடிவா இருக்குமா? அது கிடையாது. குர்ஆனை நம்ம ஏன் எடுத்துக்கிட்டோம் என்று கேட்டால், அபூபக்கர் தொகுத்தார் என்பதற்கு நாங்கள் எடுத்துக்கொள்ளவே இல்லை, நீங்கள் எடுத்துக்கொள்ளக் கூடாது. உஸ்மான் தொகுத்தார் என்பதற்காக எடுத்துக்கொள்ளவில்லை. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ குர்ஆனை வந்து இல்லாத ஒன்னை உண்டாக்கிலாம் நமக்கு தரவே கிடையாது. என்ன செஞ்சாங்க? இப்ப உதாரணமா நான் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்றேன்னு வைங்களேன். அந்த காலத்துல அச்சு கிடையாது, கைனால எழுதுனாங்க. இப்ப நவீன காலத்துல அச்சிட்டு நான் உங்களுக்கு தர்றேன். நான் அச்சிட்டு தந்த காரணத்தினால நான் குர்ஆன்ல நான் என்னத்தை செஞ்சிட்டேன்?
அச்சு இல்லாத ஒரு காலமா இருந்து புதுசா நான் இப்ப உங்களை அச்சிட்டு தர்றேன். அச்சிட்டு தந்தவொடனே அவர் அச்சிட்டு தந்த எடுத்துக்கிட்டீங்கன்னா என்னத்தை எடுத்துக்கிட்டீங்க? ஒண்ணு எடுத்துக்கல. அச்சிடுறதுக்கு முந்தி என்ன குரான் அதுதான் அச்சிட்டு பிறகும். மெட்டீரியல் மாறி இருக்கே தவிர மேட்ரு மாறி போச்சா? மேட்ரு தான் குரான். குரான்ங்கிறது என்னது? அதுல உள்ள மேட்ரு தான் குரானே தவிர அது எந்த மெட்டீரியல் இருக்குங்கிறது என்ன இல்ல, குரான் கிடையாது. குரான்ங்கிறது அந்த அந்த ஓ அல்ஹம்துலில்லாஹ் இதான் குரான். அப்ப குரானை பொறுத்த வரைக்கும் அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னமோ சொல்லாம இருந்த மாதிரி அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு உஸ்மான் ரலியல்லாஹு எல்லாம் கஷ்டப்பட்டு அவங்கள ஆராய்ச்சி பண்ணி குரானை தயாரிச்ச மாதிரி நினைச்சா அதுவே அல்லாமல இட்டு கட்டுறதாயிரும். அவங்க எல்லாம் குரான்ல எதுவுமே செய்ய கிடையாது. என்ன செஞ்சாங்க? எழுதின விஷயத்தை எடுத்துக்கொண்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உத்தரவுப்படி தான் எழுதினார்கள். ஒவ்வொரு ஆயத்தும் வருமா, இதை எழுதிக்கிறங்க, இந்த வசனத்தை எழுதிக்கிறங்க, இதை எழுதிக்கிறங்கன்னு சொல்லுவாங்க. சஹாபாக்கள் எழுதி வச்சிருவாங்க. எழுதின குர்ஆனுடைய விஷயங்கள் எல்லாம் இது இந்த சூறாவுல உள்ளது, இது இந்த சூறாவுல உள்ளதுன்னு நினைஞ்சாங்க, தொகுத்து வச்சிருந்தாங்க. ஆனால் என்ன பண்ணல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருஷப்படுத்தல. எதை வருஷப்படுத்தல? ஆயத்துகளை வருஷப்படுத்தினாங்க, சூறாக்களை வருஷப்படுத்தல. ஆயத்தை வருஷப்படுத்தினாங்க. பக்கராவில் இது ஃபர்ஸ்ட் வசனம், பக்கராவில் இரண்டாவது வசனம், பக்கராவில் இது மூணாவது வசனம் என்பது அது வரிசையா இருந்துச்சு. ஆனா இது அல்ஹம்து ஃபர்ஸ்ட், பக்கரா ரெண்டாவது, மூணாவது ஆல இம்ரானு, நாலாவது நிசா, அஞ்சாவது மாயிதா, ஆறாவது அண்ணாமு, ஏழாவது ஆராஃபு, இப்படி எட்டாவது அன்பால், இப்படி வருஷப்படுத்தினாங்களா? இப்ப இருக்குல்ல, இந்த ஆர்டர் பிரகாரம் வருஷப்படுத்தி இருந்தாங்களா? அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யல. என்ன பண்ணிட்டாங்க? எப்படி புரிஞ்சு கொள்வது சொல்வதா இருந்தா, பாத்தி அல்ஹம்து சூரா இருக்கு, அது ஒரு கட்டு கட்டியாச்சு, அதை ஓலையில எழுதி நெஞ்சாச்சு, ஒரு கட்டு கட்டியாச்சு, ஒரு பெட்டியில போட்டாச்சு. பக்கரா சூரா இருக்கு, அது எழுதி ஒரு கட்டு கட்டியாச்சு, அது ஒரு பெட்டியில போட்டாச்சு, அதே பெட்டிக்குள்ளேயே. அது மாதிரி அண்ணாம் சூரா கட்டி போட்டாச்சு. இப்ப எது ஃபர்ஸ்ட் எது செகண்ட் வருமா? அதுல கட்டு கட்டா துண்டு துண்டா கட்டி உள்ள போட்டிருந்தா எதை எடுக்கணுமோ அது வரும். எட்டாவது கூட வரும், ஒன்பதாவது கூட வரும். இந்த ஆர்டர் வந்து ரசூல்லா படத்துல ஒவ்வொரு சூறாவும் அது அவ்வளவுதான். சூறாவுல யாரும் கை வைக்கல. எதை முத ஓதுறது எதை ரெண்டாவது வைக்கிறதுங்கிறது தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யாம போனது. ஆனா என்ன செஞ்சாங்க இவங்க, நம்ம ஒரு ஆர்டரை வச்சுக்கிறோம், பெரிய சூறாவையா ஃபர்ஸ்ட் வைப்போம், சின்ன சூறாவையா பின்னாடி வைப்போம்னு சொல்லி உஸ்மான் ரலியல்லாஹு அடுத்து இந்த ஆர்டர் படுத்தினாங்க. அந்த ஆர்டரை ஏத்துக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. அந்த ஆர்டர் வந்து குர்ஆன்ல ஏதோ ஒரு ஆர்டர்லாம் இருக்கு. எந்த ஆர்டர் வச்சாலும் இன்னொருத்தர் கேள்வி கேட்டு தான் இருப்பான். ஏதாவது ஒரு ஆர்டர் தான் வைக்கணும். அதனால அந்த ஆர்டரை ஏத்துக்கிறமே தவிர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆர்டருக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. எப்படி பண்ணல? ஒரு ஒரு நாள் ரசூலுல்லாஹ் தொழுவுறாங்க. தொழுவும் என்ன செய்யறாங்க? ஃபர்ஸ்ட் இரவு தொழுகை நீண்ட நேரம் ஓதுறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பக்கரா ஓதுறாங்க. பக்கரா ஓதுறாங்களா? ரெண்டாவது என்ன ஓதுன பக்கராவுக்கு அப்புறம்? பக்கராவுக்கு அடுத்த சூரா இது ஆல இம்ரான், அதுக்கு அடுத்த சூரா நிசா. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்யறாங்கன்னா பக்கரா அடுத்து நிசா ஓதுறாங்க.
பக்ராவுக்கு அடுத்து எதை ஓதணும்? இன்னும் குரான்ல உங்க உங்கள்ட்ட கையில வச்சுக்கிற குரான் பிரகாரம் ஃபர்ஸ்ட் பக்ரா ஓதணும், ரெண்டாவது ஆலை இம்ரான் ஓதணும், மூணாவது நிசா ஓதணும். ஏன்னா அல்ஹம்து ஃபர்ஸ்டா போச்சு, அதை விட்டுருங்க. பக்ராவுக்கு அடுத்து ஆலை இம்ரான், ஆலை இம்ரானுக்கு பிறகு நிசாண்டு வருது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஓதுறாங்கன்னு கேட்டா பக்ரா ஓதிட்டு நிசா ஓதிவிட்டு ஆலை இம்ரான் ஓதுறாங்க, மாத்தி ஓதுறாங்க. அப்ப இந்த தர்த்தீப் இல்லைன்னு விளங்குதுல. இப்ப நம்ம வச்சுக்கிற தர்த்தீப் ஒண்ணு அவசியம் கிடையாது. அதனால குரான் நீங்க வச்சுக்கலாம், நீங்க வச்சுக்கலாம். தவிர விரும்பி ஓதும் போது என்ன செய்யலாம்? நீங்க நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் குல்ஹுல்லா சூரா ஓதுங்க, அப்புறம் அங்க பக்ரா பிடிச்சி ஓதுங்க, அப்புறம் முடிச்சுட்டு சுப்ஹானல்லாஹி அஸ்ரான்னு பாஞ்சா சூரா ஓதுங்க, எல்லாம் உங்களுக்கு அனுமதி இருக்குது. அந்த வசனத்துகளுக்குள்ள தர்த்தீப் கரெக்டா இருக்கணுமே தவிர சூராவுடைய தர்த்தீப் என்பது மார்க்கத்தில் எந்த சட்டமும் கிடையாது, அப்படி எந்த கட்டளையும் கிடையாது. கடந்த காலங்கள்ல சஹாபாக்கள் காலத்திலையும் இந்த ஆர்டர்ல தான் ஓதி ஆகணுங்கிற மாதிரியான ரூலும் கிடையாது. இந்த மதுஹப் இமாம்கள் இருக்கிறாங்களே அவங்க கூட இப்படி சொன்னது கிடையாது. எப்படி வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். அதனால நம்ம குர்ஆனை எப்படி ஏத்துக்கிட்டோம்? இந்த ஆர்டர் தான் மஸ்ட்னு சொல்லி நம்ம ஏத்துக்கொள்ளல. இது ஒரு ஆர்டர்ல ஏதோ ஒரே மாதிரியா இருக்கட்டுமே அவர் செஞ்சு தந்துட்டாரே தவிர நம்ம விரும்பினா என்ன செய்யலாம்? நீங்க ஃபர்ஸ்ட் வந்து ஆலை இம்ரானை ஓதிட்டு அப்புறம் கூட பக்கரா ஓதலாம். நீங்க ஃபர்ஸ்ட் வந்து தௌபா சூரா ஓதிவிட்டு அதுக்கப்புறம் கூட அல்ஹம்து சூரா ஓதலாம். இதுல எல்லாம் மார்க்கத்தில் எந்த தடையும் கிடையாது. அப்படித்தான் நம்ம ஏத்துக்கணும். அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுல வச்சுட்டு போனாங்களோ அதைத்தான் மார்க்கம்னு ஏத்துக்கிட்டோம். இது வசதி, நிர்வாக வசதிக்காக உள்ளது. நிர்வாக வசதிக்காக செய்யற உதாரணமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பள்ளிவாசல் கட்டினாங்க. நம்மளும் பள்ளிவாசல் கட்டுறோம். அவங்க என்ன பள்ளிவாசல் கட்டினாங்க? பேரிச்ச மரத்தினுடைய ஓலைகளால் கூரை போட்டு கட்டினாங்க. நம்ம இப்ப பில்டிங்ல கட்டி இருக்கிறோம். மாத்திக்கிட்டோமா இல்லையா? இதுல மார்க்கமா மாறி போச்சு, மெட்டீரியல் தான் மாறி இருக்கு. கிடைக்கக்கூடிய மூலப்பொருள் இணைஞ்சிருக்குது, மாறி இருக்கிறது. அப்ப மெட்டீரியல் மாறி போனதுனால இது பள்ளிவாசல் பள்ளிவாசல் தான். அந்த மாதிரி அவங்க காலத்துல உள்ளதை வந்து குர்ஆன்ல எந்த ஒன்றையும் அபூபக்கர் ரலியல்லாஹு சேர்க்க கிடையாது, உஸ்மான் ரலியல்லாஹு சேர்க்க கிடையாது. அவங்க என்னமோ குர்ஆன்ல இல்லாத ஒண்ணை உண்டாக்கி தந்த மாதிரியும் அதை நம்ம எல்லாம் ஏத்துக்கிட்ட மாதிரி நினைச்சா அதுவே ரசூலுல்லாஹ் மேல இட்டுக்கட்டுற, அல்லாஹ் மேல இட்டுக்கட்டுறதா போயிடும். அல்லாஹ் இந்த குர்ஆனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க வாழும் போதே பாதுகாத்து தந்து விட்டார்கள். இவங்க ரெண்டு பேரும் குர்ஆன்ல வந்து எந்த ஒன்றையும் குர்ஆன்ல வணக்க வழிபாட்டுக்குரிய எந்த ஒன்றையும் செய்யல, மெட்டீரியல்ல கொண்டு வந்தாங்க. என்ன செஞ்சாங்க? அதை எழுதி காப்பி எடுத்து எல்லா பகுதிக்கும் கொடுக்கிற வேலையை செஞ்சாங்க. அவங்க எலும்பு நிலை தான் இவங்க தோல்ல எழுதியிருப்பாங்க. தோல்ல எழுதின காலம் போன பிறகு பேப்பர் எழுதியிருப்பாங்க. பேப்பர்ல எழுதின காலம் போய் நம்ம இந்த பிரிண்ட்ல கொண்டு வந்தோம். பிரிண்ட் காலம் போய் இப்ப கம்ப்யூட்டர்ல என்ன செஞ்சாச்சு? எழுத்தே இல்லாம ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்கிறோம், டிஸ்பிளேல பாக்குறோம். இப்படி ஒரு காலம் ஆயிடுச்சு. இப்படியான ஒரு வேலையை அவங்க செஞ்சாங்களே தவிர என்னமோ குர்ஆனே அவங்க தான் செஞ்ச மாதிரி அவங்க இருந்த குர்ஆனத்தை நம்ம வச்சுட்டு இருக்கிற மாதிரி நினைச்சா பயங்கரமான சிற்காய் போயிடும், குப்ராய் போயிடும். அல்லாஹ் இந்த குர்ஆனை தான் நம்ம எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய ரசூல் காலத்தில் தொகுக்கப்பட்ட குர்ஆனை தான் எடுத்துக்கொண்டிருக்கிறோமே தவிர வேற ஒன்னையும் நம்ம எடுத்துக்கொள்ளல. அதனால வந்து இஜ்மாங்கிறதே மார்க்கத்தில் கற்பனையானது, இல்லாத ஒன்று. எந்த ஒரு விஷயத்திலையும் சஹாபாக்கள் என்ன செய்யல, ஏகோபித்த முடிவுக்கு வரல. அப்படி வந்தாலும் அது மார்க்கம் என்று சொல்வதற்கு ஆதாரம் காட்டணும். எல்லாரும் ஏகோபித்துக்கிட்டு ஒரு ஊர்ல அம்பிட்டு பேரும் யோகம் ஏகோபித்து என்ன செய்யறாங்க, வரதட்சணை வாங்குறாங்கன்னா மார்க்கம் ஆயிருமா? அப்படி ஆகாது. ஏகோபித்தெல்லாம் பயந்துகிட்டு கூட இணைஞ்சிருக்கிறாங்க. ஜனாதிபதிகளை எதிர்க்கிறதுக்கு பயந்து கொண்டு கூட ஜனாதிபதிகள் போட்ட சட்டங்களை சகாபாக்கள் பேசாம மௌனமாவெல்லாம் இணைஞ்சிருக்காங்க, கேட்டுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் நிறைய சான்றுகள்லாம் இருக்கிறது. ஹதீஸுக்கு மாத்தமாவே உமர் ரலியல்லாஹு பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? முத்தலாக்கு விஷயம் இருக்கு, தலாக் தலாக்குன்னா மூணு தலாக்குங்கிறாங்க. இப்ப அவர் காலத்துல என்ன செய்யறாரு, இதையே அப்படி சொல்றாரு, மூணு தலாக்குன்னு எவனா சொன்னீங்கன்னா மூணு தலாக்க ஆக்கி போடுவோம்னு சொல்லி சட்டமாக்கி விட்டார் அப்படின்னு ஹதீஸ்ல வருது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எப்படி இருந்தது? கான தலாக்கு ஸலாஹு அஹதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அஹதி அபீ பக்ரின் வ சதரம் மின் இமாரத்தி உமர் இன்னமா யுஅத்து வாஹிதா. அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலையும் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலத்திலையும் உமர் ரலியல்லாஹுடைய ஆரம்ப காலத்திலையும் ஒருத்தன் தலாக் தலாக் தலாக்னு சொன்னானே ஆனால் அது ஒரு தலாக்கு தான். மூணு வார்த்தை சொன்னா மூணு ஆகாது. லட்சம் தடவை அவன் தலாக்குன்னு சொன்னாலும் எத்தனை தான் அது? ஒரு தடவை தலாக்கு சொல்லியிருக்கான்னு தான் அர்த்தம். உமர் ரலியல்லாஹு ஆட்சி வந்த பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்தமா அதை மாத்துறாரு. யாரும் வாயை திறக்கல, சட்டத்துக்கு பயந்துகிட்டு. இதுக்கு பேர் இஜ்மாவா? ஹதீஸில் உள்ளதுக்கு மாற்றமாக ஒன்றை செய்தார் என்று முஸ்லீம்ல என்ன செய்ய தெளிவாக சஹி முஸ்லீமில் ஆதாரப்பூர்வமாக அறிவிக்கப்படுகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்யறாங்க, அறிவிக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு மாத்தி விட்டாங்க, ரசூலுல்லாஹ் கொண்டு வந்த சட்டத்தை அவங்க மாத்துனாங்க, தப்புன்னு அவர் டிக்ளேர் பண்றாங்க பின்னாடி. அப்ப அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால நமக்கு சேஃப்டி குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான். எந்த இஜ்மாவும் இல்லாத இஜ்மா, கற்பனையான இஜ்மா சொல்லி கொண்டுலாம் இருக்க தேவையில்லை. இஜ்மான்னு சொல்றவங்கள்ட்ட நீ போய் கேளுங்க, எது இஜ்மா லிஸ்ட் தாங்கன்னு கேளுங்க. இன்னும் ஏதாவது ஒண்ணு சொன்னார்களே ஆனால் எல்லா குர்ஆன் ஹதீஸ்ல உள்ளதை சொல்லுவாங்க, இல்லைன்னா இபாதத்து இல்லாத விஷயத்தை சொல்லுவாங்க. இபாதத்துகள்ல இஜ்மாவானதுக்கு ஒரு உதாரணம் கூட யாராலையும் காட்ட இயலாது. அதான் விஷயம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு.